கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத தியானம் எரேமியா 20வது அதிகாரம் 9வது வசனம். ஆதலால் நான் அவரை பிரஸ்தாபம் பண்ணாமலும் இனி கர்த்தருடைய நாமத்தில் பேசாமலும் இருப்பேன் என்றேன். ஆனாலும் அவருடைய வார்த்தை என் எலும்புகளில் அடைப்பட்டு எரிகிற அக்கினியைப் போல என் இருதயத்தில் இருந்தது. அதை சகித்து இளைத்து போனேன், எனக்கு பொருட்க கூடாமல் போயிற்று. பிரியமானவர்களே, எரேமியா தீர்க்கதரிசி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறாதே போனதுக்காக சோர்வடைந்து ஒரு தீர்மானத்துக்கு வருகிற நேரத்தில் அவனுக்குள் ஒரு எரிகின்ற அக்கினியை அவன் காண்கிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் இன்றும் தாமதமாகிறதுனாலே நம்மை சுற்றியுள்ளவர்கள் நம்மை ஏளனம் செய்யலாம், தவறாக புரிந்து கொள்ளலாம், சொந்த குடும்பத்தில கூட நமக்கு எதிர்ப்புகள் வரலாம். ஆனால் நம்மை தாங்கி இருக்கிற நம்முடைய தேவனுடைய அக்கினி யார் என்ன சொன்னாலும், யார் புரிந்து கொள்ளாவிட்டாலும், யார் எதிராய் நின்றாலும் நம்முடைய நம்பிக்கையை அசையாதபடிக்கு அந்த அக்கினி நமக்குள்ள எரிந்து கொண்டே இருக்கும். அசைக்க முடியாத விசுவாசம் என்பது அற்புதங்கள் நடக்கிற இடத்திலே மாத்திரமல்ல, எல்லாமே சிதறுண்டு போனாலும் தளராமல் நிற்கிற தாங்குகிற நம்முடைய தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நமக்குள்ள இருந்து அக்கினியாக அது பற்றி எரிந்து கொண்டே இருக்கும். ஆமென். இன்றைக்கு தைரியமாக அந்த வாக்குத்தத்தங்களை அறிக்கையிடுங்கள். இந்த வருஷத்திலே உங்கள் வாழ்வில் இருக்கிற சோதனைகளை எதிர்கொண்டு நிச்சயமாக அசைக்க முடியாத நம்பிக்கையினாலே நீங்கள் ஆண்டவராலே மேலே தூக்கி விடப்படுவீர்கள். யாக்கோபு 1:2 சொல்லுகிறது, என் சகோதரரே, நீங்கள் பலவித சோதனைகளுக்கு உட்படும் போது அதை முழு மகிழ்ச்சியாக எண்ணுங்கள். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், சோதனை நம்மை முறியடிக்கவில்லை, மாறாக அது நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறது. பாருங்க, எரேமியா எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நிற்கிறதுக்கு அவனுக்குள்ள ஒரு அக்கினி எழும்பிக் கொண்டே இருந்ததை நீங்க பாக்குறீங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு மத்தேயு 3:11 வசனம் சொல்லுகிறது, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் பெற்ற அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்புங்கள். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை அறிவியுங்கள். அவைகள் உங்கள் முன்னேற்றத்தின் படிகளாக மாறும். துன்பத்தின் மத்தியிலும் தேவனிடத்திலே நம்பிக்கையாயிருங்கள். தைரியமா சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவருக்காக எரிந்து கொண்டே இருங்கள். சோதித்த பின் நீங்கள் பொன்னாக விளங்குவீர்கள். கர்த்தர் தாமே இந்த வசனங்களினூடாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியானங்களின் பகுதிகளோடு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுங்கள். இந்த நாளைக்கு கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. God bless you.